அறிவியலின்படி மனிதர்களின் உடலில் பாலினத்தை தீர்மானிக்கக்கூடிய குரோமோசோம்கள் இருக்கிறது. குரோமோசோம்கள் என்பது நம்முடைய உடலில் உள்ள ஒரு செல்லில் நூல் போன்று இருக்கும் ஒரு இருப்பிடமாகும். இந்த குரோமோசோமில்தான் நம்முடைய மரபணுக்கள் இருக்கிறது. மனிதர்களுடைய ஒவ்வொரு செல்லிலும் இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம்கள் இருக்கிறது. அதாவது மொத்தம் ஒவ்வொரு செல்லிலும் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்கிறது. அதில் எக்ஸ் குரோமோசோம், ஒய் குரோமோசோம் என்று இரு வகையான குரோமோசோம்கள் இருக்கிறது. அந்த நாற்பத்தி ஆறு குரோமோசோம்களில் பெண்களுக்கு இரண்டு குரோமோசோம்கள் எக்ஸ் எக்ஸ் என்று இருக்கும். அதே போல அந்த நாற்பத்தி ஆறு குரோமோசோம்களில் ஆண்களுக்கு இரண்டு குரோமோசோம்கள் எக்ஸ் ஒய் என்பதாக இருக்கும். இந்த விஷயங்களை வைத்துதான் பிறக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா என்ற பாலினத்தை விஞ்ஞானம் தீட்டுகிறது. ஆனால் இப்போது எக்ஸ் ஒய், அதாவது ஆண் பாலினத்தை தீர்மானிக்கக்கூடிய குரோமோசோம்கள் அழிய தொடங்கியுள்ளது. அதனால் ஆண் குழந்தைகள் பிறப்பது ஆச்சரியத்தக்க விஷயமாக பார்க்கப்படும் என்று இன்றைய விஞ்ஞானிகள் அதிர்ச்சி தகவல் ஒன்றை அறிவித்திருக்கின்றார்கள். இதை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது வருடங்களுக்கு முன்பே நமக்கு சொல்லிவிட்டது. ஐம்பது பெண்களை ஒரு ஆண் நிர்வகிக்கும் அளவிற்கு பெண்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இது நடப்பது உலக அழிவு நாளின் அடையாளங்களில் ஒரு அடையாளமாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த விஷயம் புகாரி என்ற ஹதீஸ் கிதாபிலே ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்திலே இப்போது நடப்பதெல்லாம் கியாமத் நாளின் அடையாளம்தான். இதை பற்றி பல வருடங்களுக்கு முன்பே இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் தெளிவாகவே சொல்லிவிட்டது. இதெல்லாம் ஆச்சரியத்தக்க விஷயமல்ல. அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.